Hello friends, welcome to our channel Aha wow M M T V.
நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
தமிழக அரசு சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலுமான நெல்லை பொருணை புத்தக திருவிழாவின் எட்டாவது ஆண்டு திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இன்றைக்கு நிறைவு கட்டத்தை எட்டியிருக்கிறோம். இன்னும் ஒரு நாள் தான் பாக்கி இருக்கிறது. இந்த புத்தக திருவிழாவை பொறுத்தவரையில் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு கலையரங்க நிகழ்ச்சிகளானாலும் சரி, அந்த அரங்கம் எண் ரெண்டில் இருக்கக்கூடிய கைவினைப் பொருட்கள் அரங்கமானாலும் சரி, புத்தக திருவிழா அரங்கங்களானாலும் சரி, தெளிவாக திட்டமிடப்பட்டு பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. வந்திருந்த அனைவருமே கையில் ஏதாவது நூல்களை வாங்கி செல்லக்கூடிய சூழ்நிலை நாம் ரொம்ப எளிதாக பார்க்குறோம். அதோடு கூட சமீபத்தில் வெளியிடப்பட்ட நூல்கள் நிறையவே அரங்கத்தில் இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் கலைஞரின் படைப்புலகம் அப்படிங்கிற ஒரு நூல் சமீபத்தில் நம்முடைய முதல்வர் அவர்களால் இமயம் சார் எழுதி வெளியிடப்பட்டது. அந்த நூலும் நம்ம தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் சார்பாக வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி அரங்கு எண் ஒன்றில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்ட படைப்பாளர்களுக்காக அரங்கு எண் ஒன்று ஒதுக்கப்பட்டு அதில் நெல்லை மாவட்டம், ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டம்னு வச்சுக்கலாம், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட எழுத்தாளர்கள் ஆர்வமுடன் வெளியிட்ட நூல்கள் அனைத்தும் விற்பனைக்கு இருக்கிறது. சென்ற ஆண்டோடு ஒப்பிடும்போது விற்பனை மிக நன்றாகவே இருக்கிறது. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் பார்வையிலும் மிகுந்த விழிப்புணர்வு இருக்கிறது. மாணவர்களுக்கு அதிக ஆர்வமும் இருக்கிறது. நூலை படிக்க வேண்டியது, திறனாய்வு செய்ய வேண்டியது, நிகழ்ச்சிகள் குறித்த தன்னுடைய சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டியது என பலதரப்பட்டு இன்றைக்கு வலைத்தளங்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு அறிவு சார்ந்த சமூக சமூகத்தை கட்டி எழுப்புவதில் திராவிட மாடல் அரசாங்கம் இன்றைக்கு ரொம்ப முன்னணியில் நிற்கிறது. அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த புத்தக திருவிழாக்கள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் உங்கள் வாசகர் படைப்பாளர் அரங்கம்னு ஒரு அரங்கத்தில் எழுத்தாளர்களோட நேர்காணல்களும் காலை பொழுதில் நடைபெற்று வருகிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் ஒரு அறிவு சார்ந்த சமூகத்தை கட்டமைப்பதற்காக மாவட்ட நிர்வாகமும் அரசாங்கமும் இணைந்து செயல்படுத்தி இருக்கக்கூடிய இந்த புத்தக திருவிழாக்கள் வருங்காலத்திலும் இன்னும் சிறப்போடு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் கவிஞர், எழுத்தாளர், பதிப்பாசிரியர் பாப்பாக்குடி இரா செல்வமணி. நன்றி.
நன்றி சார். மேடம்
வேற
ஆ பேசுகிறேன், பேசு
மேம்,
சும்மா புத்தக திருவிழா பற்றி ஏதாவது சொல்லு.
பேசு பேசு.
நாங்கள் ராணியண்ணா காலேஜில் இருந்து வந்திருக்கோம். ஏற்கனவே ரெண்டாட்ட காலேஜில் இருந்து கூப்பிட்டு வந்திருந்தாங்க. இருந்தாலும் நாளையோட முடிகிறதுனால இன்னொரு திருப்பு இங்கே வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இங்கே ஏற்கனவே வரும்போது பயிற்சி பட்டறைகள்லாம் நடந்திருந்தது கே பற்றி கேட்டோம். அவங்க காலையிலே வரணும்னு சொன்னதுனால இன்றைக்கி விடுமுறைனால காலையிலே வந்து அதில் கலந்துக்கலான்னு சொல்லி வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நிறைய ஓவியர் ஓவியர் பண்ணுவாங்கள்ல, அவங்க எல்லாருமே இங்கே வந்திருந்தாங்க. அவங்க எப்படி வந்து புத்த அரசு புத்தகத்துக்கெலாம் வந்து ஓவியம் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
அது உண்மையிலேயே இந்த அருங்காட்சியகம்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதில் எல்லா பழைய பொருட்களும் சேகரித்து ஒருத்தங்க வச்சுருந்தாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் முகையதி நிலோஃபர், ராணியண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் முதுகலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் துறையில் படித்து வருகிறேன். பார்த்தீங்கன்னா இதோட மூன்றாவது ஆண்டாக ஆறு ஏழு எட்டு அந்த மூன்று ஆண்டுகளாகவே என்னுடைய கல்லூரியிலிருந்தே வந்து என்னை வந்து அழைத்து வந்து மாணவிகளோடு மாணவிகளாக வந்து கலந்திருந்தேன். இங்கே வந்து மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை போட்டிகள் நடக்கின்றது. முக்கியமாக நாங்கள் வந்து கவரப்படுறது என்ன அப்படின்னா வந்து இங்கே இருக்கிற புத்தகங்களும் தொல்பொருள் ஆய்வகங்களும் செயற்கை நுண்ணறிவு, அதுக்கப்புறம் வந்து நிறைய புத்தகங்கள். நாங்கள் வந்து புத்தகங்களை பற்றி வந்து நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம், ஃபோனில் பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து சில புத்தகங்கள்லாம் இதெல்லாம் இன்னும் இருக்குமா அப்படின்லாம் யோசித்த புத்தகங்கள்லாம் வந்து எங்கள் புத்தக திருவிழாவில் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறையா அறிவு சார்ந்த நூல்களையும் அறிவு சார்ந்த செய்திகளையும் இங்கே நடக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகள் மூலியமாக கற்றுக்கொள்கிறோம். இதே மாதிரி புத்தக திருவிழாக்கள் வந்து வருடம் ஒரு முறை நடக்குது. இதை வருடத்திற்கு பல முறை நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை விளம்பி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
நம்ம அரசும் மாவட்ட நிர்வாகமும் சேர்ந்து இந்த நெல்லை பொருணை புத்தக திருவிழா வந்து எட்டாவது புத்தக திருவிழாவாக நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து என்ன அப்படின்னா புத்தகங்கள் வந்து நிறைய அரங்குகள் அமைச்சிருக்காங்க. நிறைய புத்தகங்கள் இருக்குது. அறிஞர்கள் பெருமக்கள் எழுதின புத்தகங்கள் இருக்குது. இப்போ எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய அறி பெருமக்களோட புத்தகங்களும் இருக்குது. கல்லூரி மாணவர்கள் வந்து நிறைய கலந்துக்கிறாங்க. பள்ளி மாணவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இப்போ உள்ள சமுதாயம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த அலைபேசிலேயே அவங்களோட நேரத்தை ஃபுல்லாக வீணாக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு சிந்திக்கிற ஆற்றல் வந்து குறைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக இந்த புத்தக திருவிழா வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்குது. அந்த புத்தக வாசிப்பு திறனே வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு இப்போ இளைய சமுதாயத்திட்ட. அதை வந்து விழிப்புணர்வு வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட தமிழக அரசு வந்து ஒரு நல்ல ஒரு முறையை வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க. தெ தினமும் வந்து மாலையில் வந்து நான் கலந்துக்கிறேன். மாலையில் வந்து ஃபுல்லாக என்ன என்ன மாதிரி நடக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கருத்தரங்கங்கள் வந்து ந நிறைய நடக்குது, கவியரங்கம் நடக்குது, அதுக்கப்புறம் பட்டிமன்றங்கள் நடக்குது, சொற்பொழிவுகள் நடக்குது. பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இந்த இடத்துல வந்து அவங்க எல்லாத்தையும் வர வச்சு ரொம்ப ஒரு முன்னெடுப்பாக வந்து பண்ணுறாங்க. எல்லாத்துட்டையுமே என்ன அப்படின்னா கற்றுக்குறோம். இப்போ நான் வந்து சேர்ந்த துறை வந்து கணிதத்துறை இருந்தாலும் தமிழ் மேலே ஒரு ஆர்வத்தில் வந்து நான் வந்து வந்துட்டுருக்கிறேன். அதனால் இங்கே வந்து நிறைய கற்றுக்குறோம். எப்படி பேசுகிறாங்க, என்ன மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு வழித்தடத்தை வந்து இந்த இடத்துல உருவாக்கி கொடுத்துருக்காங்க. புத்தக வாசிப்போடு சேர்ந்து ஒரு படைப்பாளர்களையும் இந்த இடத்துல என்ன செய்கிறாங்க அப்படின்னா உருவாக்குறாங்க. இளைய தலைமுறையினரை வந்து படைப்பாளராக உருவாக்கி நம்ம தமிழ் ப தமிழை வந்து இன்னும் மேலோங்கி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான ஒரு இதை வந்து நம்ம தமிழ் அரசு தமிழக அரசு வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட நம்ம வள்ளுவருக்கு வந்து வெள்ளி விழா கூட நடத்துனாங்க. அதுவுமே அந்த இடத்துல கருத்தரங்கம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. வள்ளுவரோட அந்த திருக்குறளை வந்து நம்ம வந்து தேசிய நூலாக அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை கூட நம்ம வச்சுருக்கிறோம்.
எல்லாமே இங்கே கிடைக்கக்கூடியது எல்லாமே இளைய தலைமுறையினருக்கு வந்து ஒரு புத்தகத்தை வந்து எப்படி எழுதணும், எப்படி அதை வந்து ப பதிப்பிடுறதுக்கு என்ன பண்ணணும், அந்த புத்தகத்தை எப்படி வெளியீடு செய்யணும் அப்படிங்கிற எல்லா ஒரு வழிமுறையும் இந்த இடத்துல வந்து ஒரு பயிற்சி பட்டறைகளையுமா கொடுக்குறாங்க. நிறைய அப்புறம் திருப்பி அந்த பொழுதுபோக்கான இதுவும் நிறைய அமைச்சிருக்காங்க. பழைய காலத்துக்குள்ள அந்த பொருளை பற்றியும் அதை பற்றி ஒரு அரங்கு அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து அந்த ஒவ்வொரு ஓவிய பயிற்சிக்கும் இங்கே கொடுக்கறதுக்கு வந்து அந்த அரங்குகளையும் அமைச்சிருக்காங்க. எல்லாருக்கு மூலியமாக என்ன அப்படின்னா இங்கே வரும்போது ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த இடத்துல வந்து தினமும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இளைய படைப்பாளர்கள் வந்து அந்த புத்தகங்களை வந்து வெளியிடுற அந்த அவங்கள கௌரவிக்கிற நிகழ்ச்சியும் நடக்குது. இதை பார்க்கும்போது ஒவ்வொரு இளைய தலைமுறையினருமே இல்லை எல்லாருமே என்ன அப்படின்னா நம்மளும் இந்த மாதிரி புத்தகத்தை போடணும், நம்மளும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து இந்த இடத்துல உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம பள்ளி கல்லூரிகளை பார்க்கும்போது என்ன அப்படின்னா நூலகத்து பக்கத்தில் போகக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கையை பார்க்கும்போது ரொம்ப குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. அதை வந்து இப்போ ஒவ்வொரு நூலகத்துக்குமே ஒவ்வொரு போட்டிகளை வந்து இது பண்ணி நூலகங்களையுமே ஊக்குவிக்கிறாங்க. இது மொத்தமாக நம்ம ஒவ்வொரு நூலகத்தை பார்க்குறோம். இங்கே எல்லா இதுவும் சேர்ந்து ஒரே இடத்துல அமையுது. அதாவது நூலக புத்தகத்தை பயிற்சி ஆகட்டும், இல்லை மற்ற கவிதை எழுதுகிற பயிற்சியிலேருந்து எல்லா இதுவுமே வந்து ஒரே இடத்துல, ஓவிய பயிற்சி ஆகட்டும், எல்லாமே ஒரே இடத்துல நடக்குது. இன்றைக்கி கூட என்ன பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து கொத்தடிமைகள் ஒழிப்பு தினத்தை வந்து இன்றைக்கி அனுசரிக்கிறாங்க. அதனால அந்த தொழிலாளர் துறை அந்த அந்த துறையை சார்ந்தவங்க வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கல்லூரியில் உள்ள மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்குமே கவிதை எழுதுறது, அப்புறம் கட்டுரை எழுதுறது, ஓவிய பயிற்சி அந்த மாதிரி கொடுத்து அதில் வந்து எல்லாத்தையும் பங்கேற்க வச்சுருக்கிறாங்க. அதுக்கு ஒரு மூணு பரிசும் கொடுத்து பங்கேற்கிற அவ்வளோ பேருக்குமே ஒரு அவங்களுக்கு வந்து அந்த ஆதரவு பரிசு அந்த இது அதில் பங்கேற்பாளருக்குள்ள சான்றிதழும் கொடுத்து ஊக்குவிக்கிறாங்க. இளைய தலைமுறையினரை எப்படியாவது நம்ம ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள வந்து இதில் எப்படியாவது ஈடுபடுத்தி இன்னும் தமிழ் மேலே ஒரு ஈடுபாடை உருவாக்கி அவங்கள வந்து அந்த சிந்திக்கிற ஒரு ஆற்றலை வந்து ஒரு ஆங்கில வழி கல்வி அப்படிங்கிற ஒரு மோகத்தில் வந்து என்ன அப்படின்னா சிந்திக்கிற ஆற்றலை இழந்து போய் இன்றைக்கி சமுதாயம் நிற்கிது. எதையும் ஒன்று புதுசாக படைக்கிறதுக்கான வந்து இதே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இது ஒரு வந்து இந்த ஒரு வழி வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா தமிழில் இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம இலக்கியங்கள் வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஒரு புதையலாக இருக்குது. நம்ம வந்து அதை மறந்து இருக்கிற மாதிரி இருக்கிறோம். இந்த சமுதாயம் அப்படி தான் இருக்குது. இந்த இளைய சமுதாயத்தை இந்த பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு அரசு ஒரு நல்ல ஒரு இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மைக்குமே எல்லாருக்குமே ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயமா தெரியுது. இந்த இடத்துல நிறைய விஷயத்த நானும் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக திருவள்ளுவர் கல்லூரியில் பாபநாசத்தில் நான் வேலை பார்த்துட்ருக்கேன். எங்கள் குன்றக்குடி சாமிகள் கூட சொல்லுவாங்க என்ன அப்படின்னா நம்மளோட கல்வி வந்து நமக்கும் பயன்படணும், நம்ம சார்ந்த சமுதாயத்துக்கும் பயன்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ் பணியும் செய்யணும் அப்படிங்கிறது. ஏன்னா தமிழ் வந்து நம்மளோட உயிர் போன்றது. அந்த தமிழ் பணியை நம்ம கண்டிப்பாக செய்யணும். கவிதைகள் எழுதணும், அதில் இப்போ நம்மளோட இலக்கியங்களை வந்து அதெல்லாம் நம்ம படிக்கணும். அதுக்காக இந்த இளைய சமுதாயத்தை இந்த பக்கம் திருப்பணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக அங்கே நடந்துட்டு இருக்குது. நம்ம அரசுக்கும் நம்ம நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கலாம். நம்ம மாவட்ட நிர்வாகமும் சிறப்பாக இதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளோட பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கலாம். இளைய சமுதாயம் இந்த பக்கத்தை கண்டிப்பாக நம்ம கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிறதுல ஒரு உறுதி வந்து தெரியுது. உண்மைக்குமே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நன்றி, வணக்கம். என்னோட பேர் இசக்கியம்மாள். பாபநாச திருவள்ளுவர் கல்லூரியில் உதவி பேராசிரியராக இருக்கிறேன். முதுகலை கணிதவியல் துறை என்னோட துறை. ஆனால் தமிழ் மீது ஒரு ஈடுபாடுனால இந்த எல்லா இதுலேயுமே வந்து மாலையில் வந்து தினமும் ஆறு மணிலேருந்து ஒரு பத்தரை வரைக்கும் இங்கே கண்டிப்பாக இருக்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு தியானம் மாதிரி இந்த இடத்துல அந்த ஒரு நாலரை மணி நேரம் என்ன அப்படின்னா அங்கே கேட்கக்கூடிய அந்த கவியரங்கமாக இருக்கட்டும், இந்த பட்டிமன்றமாக இருக்கட்டும், இந்த சொற்பொழிவாக இருக்கட்டும், அந்த கருத்தரங்கமாக இருக்கட்டும், எல்லாமே அந்த இடத்துல வந்து நம்ம எல்லா கவலைகளையும் மறந்து அந்த இடத்துல வந்து நம்ம அதை கவனிக்கிறோம். கவனிக்கும் போது நம்மளோட மனசு வந்து அலைபாயாது. என்ன அப்படின்னு ஃபுல்லாக ஒரு தியானம் மாதிரி அந்த இடத்துல வந்து ஊண்டி அதை நான் கவனிச்சிட்டு இருக்கிறேன். ரொம்ப கற்றுக்கிட்டு இருக்கிறேன். வருங்காலத்தில் நான் இன்னும் சிறந்து விளங்குவேன் அப்படிங்கிறத ஒரு உறுதியை நான் அந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன மாதிரி எல்லாரும் இலக்கிய இன்பத்தை வந்து நீங்களும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இளைய சமுதாயத்துக்கு ஒரு ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். எல்லா சமுதாயத்துக்குமே, நம்ம ஆசிரியர் பெருமை எல்லா துறைகளுக்குமே அந்த இடத்துல வந்து அப்படின்னா இலக்கிய இன்பத்தை வந்து பெரு பெருகிறதுக்கு வந்து வாங்க. நம்மளை பார்த்து இன்னும் நம்ம இளைய சமுதாயம் நம்மளை பார்த்து அவங்களும் வரட்டும். ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். வாங்க, தமிழ் இன்பம் பெறுக. வாழ்த்துக்கள். நன்றி மேம். கண்டிப்பாக நன்றி சார், நன்றி.
வணக்கம். எ- எட்டாவது புத்தக திருவிழா முப்பத்தொன்று பிப்ரவரியிலிருந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவிற்கு இந்த விழாவினை மாவட்ட நிர்வாகம், பள்ளிக்கல்வித்துறை, பொது நூலகத்துறை இணைந்து நடத்தி வருகிறார்கள். மாணவர்கள், மாணவிகள், பொதுமக்கள் அனைவரும் சிறப்பாக கலந்து கொண்டு புத்தகங்களை மிகுதியாக வாங்கி கொண்டு செல்கிறார்கள். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களும் நிறைய பேர் வராங்க. இந்த மாதிரி ஒரே ஒரே இடத்துல பல்வேறு பதிப்பகத்தார் இந்த புத்தக விழாவை நடை நடத்துவதால் பொதுமக்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கிறது. அவர்களுக்கு தேவைப்படும் அனைத்து புத்தகங்களும் ஒரே இடத்தில் கிடைக்கிறது. மற்றும் புத்தக திருவிழாவோடு மட்டுமல்லாமல் கலை நிகழ்ச்சிகள், கருத்தரங்குகள், சிறப்பு பேச்சுக்கள், பட்டிமன்றங்கள், ஓவிய கண்காட்சிகள் எல்லாம் நடைபெற்று வருகின்றன. அதில் கூட ஒரு மாணவி ஓவியத்தை ஒரு ஓ ஓவிய கண்காய் கண்காட்சியில் ஓவியங்களை பார்த்து தானும் இன்று முதல் ஓவியங்கள் நிறைவா நிறைய வரைவேன் என்று ஒரு ஆர்வத்தோடு சொல்லியுள்ளார்கள். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் சிறப்பாக இங்கு நடைபெற்று வருகின்றன. Thank தே மோசஸ் பொன்ராஜ், நூலகர்.
sir உங்க நன்றி நன்றி நன்றி. அப்படி
நமது நெல்லை மாவட்டத்திலே நெல்லை எட்டாவது புத்தக திருவிழா கடந்த ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி தொடங்கி இன்றுடன் பத்தாவது நாளாக நடைபெற்று வருகிறது. இந்த எட்டாவது புத்தக திருவிழா சென்னை இது நெல்லை வர்த்தக மையத்தில் குளிரூட்டப்பட்ட அறையில் சுமார் நூற்றி இருபத்தி நான்கு அறைகள் புத்தக கண்க ஸ்டாலில் இருக்குது. லட்சக்கணக்கான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன.
தினமும் காலை மாலை பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு போட்டி போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. தினமும் காலையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் வந்து கண்காட்சியை ரசித்து பார்த்து புத்தகங்கள் வாங்கி செல்கின்றனர். இந்த புத்தக திருவிழாவின் பத்து நாட்களிலும் மாலை நேரங்களில் கலை நிகழ்ச்சிகள், பிரபல பேச்சாளர்கள், பட்டிமன்றங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அனைவரும் வருக, புத்தகங்களை அள்ளி செல்லுங்க. நன்றி, வணக்கம். கந்தசாமி, நூலகர்.
விழாவிலே சிறைத்துறையிலேருந்து ஒரு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க. அதில் வந்து என்ன அப்படின்னா, நமக்கு வந்து சிறைத்துறையில் இருக்கக்கூடிய நிறைய கைதிகள் வந்து புத்தகம் வாசிப்பு இதில் நிறைய ஆர்வமாக இருக்கிறார்கள். அந்த புத்தகம் வாசிக்கும் திறமையை அதிக அதிகரிக்க, வாசிக்கும் திறனை அதிகரிக்க அனைவரும் தங்களுடைய இருக்கக்கூடிய புத்தகங்கள், படிக்கக்கூடிய புத்தகங்கள், ஏதாவது வேறு ஆர்வமுள்ள புத்தகங்கள் அவர்களுக்கு இலவசமாக அந்த பெட்டி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த பெட்டியில் வந்து போட்டாங்கன்னா அவங்க அந்த கைதிகளுக்கு வந்து இலவசமாக போய் அவங்க படி படிக்கிறதுக்கு போய் அவங்கள போய் சேரும். அதனால் அதன் மூலமாக அவங்களுடைய வாசிப்பு திறமை அதிகமாகும். இதன் மூலமாக மக்களும் அதிகமாக பயன்படுவாங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே எனவே மா அனைவரும் புத்தக திருவிழாவுக்கு கலந்து கொள்வது மட்டுமில்ல, இங்கே இருக்கக்கூடிய சிறைத்துறையில் வைக்கப்பட்டுள்ள அந்த புத்தக பெட்டியிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புத்தகத்தை கட்டாயமாக வாங்கி அதை போட கேட்டுக்கொள்கிறேன், அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், நான் எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு. இந்த புத்தக கண்காட்சியை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏகப்பட்ட புத்தகங்கள் இங்கே இருக்குது. அது பல வகையான புத்தகங்கள், வரலாறாக இருந்தாலும் சரி, அதாவது திருநெல்வேலி சம்மந்தப்பட்ட புத்தகங்களாக இருந்தாலும் சரி, நிறைய புத்தகங்கள் வந்து இங்கே இருக்குது, நிறைய காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக இதில் வந்து திருநெல்வேலி மாவட்ட எழுத்தாளர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒன்றாம் நம்பர் அரங்கு ஒன்று இருக்குது. இந்த அரங்கில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த எழுத்தாளர்கள் எல்லாம் அவங்களுடைய புத்தகங்களை வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இது உண்மையிலே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரு மாவட்ட எழுத்தாளர்களுக்காக ஒரு தனியாக ஒரு ஸ்டால் வைத்து அந்த ஸ்டாலில் வந்து அனைத்து புத்தகங்களையும் வைத்து அதை பார்வைக்கு வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதை விற்பனைக்கு வச்சிருக்க வைக்க இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்து நம்ம உண்மையிலேயே நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னு கேட்டால் உள்ளூர் எழுத்தாளர்களை வந்து பெரும்பாலும் மதிக்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்கும். இங்கே மாவட்ட நிர்வாகம் வந்து அதை ஒரு ஸ்டால் மூலமாக அதை நிர்வகிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே மாவட்ட நிர்வாகத்தை நம்ம வந்து பாராட்டுறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த ஒவ்வொரு ஆண்டும் வழக்கம் போல் இந்த வருஷமும் புத்தக கண்காட்சி அருமையாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து சிறப்பான விஷயம் என்னென்னா, இந்த படைப்பாளிகளுக்கு ஒரு அரங்கம் போட்டது. அப்புறம் படை படைப்பாளிகளோட கருத்தரங்கம், அவங்களுடைய பேட்டி மாதிரி மாணவர்களுக்கு, பிற கலை நிகழ்ச்சிகள், அப்புறம் வ வழக்கம் போல் எந்த மாவட்டத்திலையும் இல்லாத அளவுக்கு அருமையான கலை நிகழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா உள்ளூர் கவிஞர்கள், உள்ளூர் எழுத்தாளர்கள் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.